வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று 2025ஆம் ஆண்டு அக்டோபர் 20ஆம் நாள். இன்றைக்கான வேத வசனம் ரோமர் 13:14. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள்.
கிறிஸ்துவில் புது வாழ்வு பெறுவோம். இந்தியாவில் மது குடிப்போர் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இளைஞர்கள் அதிகமாக குடிக்கின்றனர். குடிப்பழக்கம் விளையாட்டாக துவங்குகிறது. பின்னர் அது அடிமையாக்குகிறது. உடல் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதேபோல் மனதையும் பாதிக்கிறது. போதையில் பாவமும் பெருகுகிறது. இந்த நாளுக்குரிய தியான வசனத்தில் பவுல் கிறிஸ்தவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று கூறுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். அணிந்து கொள்ளுங்கள் என்றால் அவரைப் போல வாழ வேண்டும் என்பதாகும். இயேசு கனிவான வார்த்தைகளை பேசினார். தவறான பழக்க வழக்கங்களுக்கு விலகியிருந்தார். பாவம் செய்யாதவராக இருந்தார். பிறருக்கு நன்மை செய்கிறவராக வாழ்ந்தார். அவரை முன்மாதிரியாக கொண்டு வாழ பவுல் அழைக்கிறார். சாதாரண மனிதர்களாகிய நாம் இப்படி வாழ்வது சாத்தியமில்லை. பாவம் நமக்குள் வாசம் செய்கிறது. உடல், உலகம் மற்றும் பிசாசு போன்றவை நம்மில் ஆதிக்கம் செலுத்துகிறது. ஆனாலும் கிறிஸ்து சிலுவையில் நம்மை மன்னிக்கிறார். மன்னிப்பை பெற்ற நாம் அதற்கு தகுதியாய் வாழ அவரே உதவி செய்வார். ஜெபத்தினாலும் துதியினாலும் திரு சாக்கிரமந்தினாலும் நம்மை பலப்படுத்துகிறார். தனது திருவார்த்தையால் வழிநடத்துகிறார். நம்முடைய அறிவில் பலத்தில் இயேசுவை அணிந்து கொள்ள முடியாது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். கிறிஸ்துவை அணிந்து கொண்டு நாம் வாழும் சமுதாயத்தில் முன்மாதிரியாக நடப்போம்.
நாம் ஜெபிப்போம். வல்லமையுள்ள கடவுளே, கிறிஸ்துவை அணிந்து கொண்டு வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவில் பிதாவே, ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி: பவுல் யாரை அணிந்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறார்? பவுல் யாரை அணிந்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறார்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு SMS அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். 9841809796.